الحمد لله نحمده ونصلي على رسوله الكريم أما بعد. எல்லாம் வல்ல அல்லாஹ்வினுடைய மகத்தான கிருபையால் புனிதமான ரமலானுடைய மாதத்தினுடைய எட்டு நோன்புகளை நிறைவு செய்துவிட்டு ஒம்போதாவது நோன்பினுடைய தராவிகை தொழுதுவிட்டு அமர்ந்திருக்கின்றோம். அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நம்மளுடைய எல்லா அமல்களையும் அல்லாஹ் அங்கீகரித்துக் கொள்வானாக. நாம் தொழுத தொழுகைகளை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வானாக. தொழுகையிலே ஓதப்பட்ட இறை வசனங்களுக்கு முழுமையான நன்மைகளை அல்லாஹ் நமக்கு தந்தல் புரிவானாக. எஞ்சியிருக்கக்கூடிய காலங்களிலே எல்லா விதமான நற்கர்மங்களையும் நல் அமல்களையும் ஆரோக்கியத்தோடு உள தூய்மையோடு செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு நசீபாக்கி தருவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். சங்கைக்குரிய பெருமக்களே, திருமறை வேதத்திலே பத்தாவது அத்தியாயம் சூரா யூனுஸ், நபீனா யூனுஸ் அலைஹி ஸலாத்து வஸலாம் அன்னவர்களுடைய பெயரிலே அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா இந்த சூறாவை அல்லாஹ் இறக்கி இருக்கின்றான். இந்த சூரா இரண்டு நபிமார்களை மையமாக பேசுகிறது. ஒன்று நபியினா யூனுஸ் அலைஹி ஸலாத்து வஸலாம் அன்னவர்கள், இன்னொன்று நபியினா நூஹ் அலைஹி ஸலாத்து வஸலாம் அன்னவர்கள். இந்த இரண்டு நபிமார்களுக்கும் மத்தியிலே நடந்த அந்த நிகழ்வு குறித்தும் இந்த சூரா தெளிவாக நமக்கு சொல்லித் தருகிறது. பொதுவாகவே திருமறை வேதம் என்பது வெறுமனே சட்டத்திட்டங்கள் மட்டும் சொல்லப்படுவதல்ல. சட்டத்திட்டங்கள், வாழ்க்கை நெறிமுறைகள், ஒழுக்கவியல் பாடங்கள், அரசியல், குடும்பவியல், பொருளியல், வரலாற்று எல்லா விஷயங்களையும் உள்ளடக்கியது அல்மறை வேதம். இந்த வேதத்திற்குள்ளே நமக்கு ஏதாவது ஒன்றுக்கு பதில் தெரியவில்லை என்பதாக உள்ளே நுழைந்தால் பதில் இல்லாமல் வெளியில் வரவே முடியாது. அவ்வளவு விஷயங்களையும் உள்ளடக்கி அல்லாஹு ஜல்லஷானஹு வைத்திருக்கின்றான். அந்த அடிப்படையில் அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா இரண்டு நபிமார்களை குறித்து அல்லாஹ் பேசி அந்த இரண்டு நபிமார்கள் விஷயத்தில் இறைவன் செய்த செயல்பாடுகளையும் அல்லாஹ் இந்த சூறாவில் பேசுகிறான். அதில் ஒரு ஆயத்து சூரா யூனுஸனுடைய தொண்ணூற்றி ஒம்போதாவது ஆயத்து. அந்த ஆயத்தை எடுத்து இன்ஷால்லா தர்ஜுமாக்களெல்லாம் இன்ஷால்லா படித்து பாருங்கள். சும்மா இருக்கும்பொழுது குர்ஆனுடைய தர்ஜுமாலாம் நம்ம எடுத்து பார்க்கணும். அந்த தர்ஜுமாக்களில் என்னென்ன கூறப்படுகிறது என்பதையெல்லாம் நமக்கு அலமாரிகளில் வரிசையை அடுக்கி வைக்க வச்சுருக்காங்க குர்ஆனுடைய தர்ஜுமாக்கள்லாம்.
ஃப்ரீயாக இருக்கும் பொழுது நம்ம அதை படித்தோம்னா நன்மையும் கூட பல்வேறு விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கலாம். சூரா யூனுஸுடைய தொண்ணூற்றி ஒன்பதாவது வசனம் என்ன சொல்லுதுன்னு பாருங்கள். வலௌஷா ரப்புக்க, அல்லாஹ் யூனுஸ் நபியை பார்த்து சொல்கிறான், வலௌஷா ரப்புக்க, உங்களுடைய ரப்பு நாடி இருந்தால் ல ஆமன மன்ஃபில் அருதி குல்லுஹும் ஜமீஆ, இந்த பூமியிலே வாழக்கூடிய அனைவர்களையும் முஃமினாக முஸ்லீமாக மாற்றி இருக்க முடியும். அல்லாஹ் நாடி இருந்தால் எல்லாத்தையுமே முஸ்லீம் ஆக்கியிருக்க முடியும். அவன் வல்லமை படைத்தவன் அல்லவா, அவன் ஆற்றல் படைத்தவன் இல்லையா? அஃப அந்த துக்குரிஹும் நாச ஹத்தா யகூனு முஃமினீன், அவர்கள் முஃமினாக ஆகவில்லை என்பதற்காக வேண்டி அவர்கள் மீது நீங்கள் ஏன் வெறுப்பை காட்டுகின்றீர்கள் என்ற ஒரு வினாவை யூனுஸ் நபியை பார்த்து அல்லாஹ் சொல்கிறான். அதாவது இந்த ஆயத்து என்ன சொல்ல வருது அப்படின்னா, உங்களுக்கு ஏகத்துவ பிரச்சாரத்தை செய்யும்படி உங்களை நான் நபியாக அனுப்பியிருக்கின்றேன். நீங்கள் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் நீங்கள் ஏகத்துவ பிரச்சாரத்தை இஸ்லாம் அல்லாத மற்ற மக்களுக்கு நீங்கள் செஞ்சிட்ருக்கீங்க, அந்த முஸ்லிம்களுக்கு நீங்கள் செய்கிறீங்க. அவங்க வரலை, இஸ்லாத்துக்கு வரலை அப்படிங்கிறதுக்காக வேண்டி ஏன் அவங்கள வெறுக்கிறீன்னு கேட்குறான். எவ்வளோ பெரிய கிருபையாளன்னு பாருங்களேன். அல்லாஹுவை வேணாங்கிறான் ஒரு முஸ்லிக்கு, அல்லாஹ் இல்லைங்கிறான், சிலை வணக்கம் செய்கிறான், ஒரு நபியை ஏசுறான், நபி சொல்கிறத அவன் ஏற்றுக்கிறல, எல்லாம் செய்தாலும் கூட அவனை நீங்கள் ஏன் வெறுக்கிறீன்னு அல்லாஹ் ஒரு நபியை பார்த்து கேட்குறான். அப்போ யாரையும் என்ன செய்யக்கூடாது, வெறுக்கக்கூடாது. அதே நேரத்தில் அவர்கள் மீது நாம் நிராசையும் ஆகிவிடக்கூடாது. கடைசி வரைக்கும் இவன் இப்படித்தான் இருப்பான் அப்படிங்கிற எண்ணமும் நமக்கு வந்துடக்கூடாதுங்கிறத அல்லாஹ் சொல்கிறான். உதாரணத்துக்கு சொல்ல வேண்டும் என்றால், அதாவது பரம்பரை குடிகாரர்களாக சிலர்கள் இருப்பார்கள். எப்போ பார்த்தாலும் மதுக்கடையிலே கிடப்பாங்க, குடிச்சிட்டே இருப்பாங்க. சரியா? அவங்கள இவன் தலை மண்ணுக்கு போகிற வரைக்கும் இவன் குடிகாரனே அப்படின்னு நீங்கள் சொல்லாதீங்க, அந்த ரைட்ஸ் உங்களுக்கு கிடையாதுங்கிறாங்களா. அதை சொல்ல வர்றான். திருடனா ஒருத்தன் இருப்பான், சரியா? இவன் கடைசி வரைக்கும் திருட்டு பயலாக தான் இருப்பான் அப்படின்னு சொல்லாதீங்க, அந்த ரைட்ஸ் உங்களுக்கு கிடையாது. ஒரு நிமிஷத்தில் நான் மாற்றிடுவேங்கிறான்ல. என்ன செய்கிறான்? ஒரு நிமிஷம் நான் மாற்றிடுவேன். பாபர் மசூதியை இடித்த அந்த நபருக்கு அல்லாஹ் ஹிதாயத்தை கொடுத்தானா இல்லையா? அவர் தான் முதல்ல மேலே போய் அந்த கும்பால போய் அந்த கடப்பாறையை வச்சு இடித்தார் இல்லையா? அவருக்கு வந்து அல்லாஹ் ஹிதாயத்தை கொடுத்து அவர் மூலியமாக வந்து பல மசீதுகளை அல்லாஹ் இந்தியாவில் கட்ட வச்சான், வச்சானா இல்லையா? அப்போ பரம்பரை குடிகாரன், விபச்சாரம் செய்யக்கூடியவன், திருடுபவன், கொலை செய்பவன், இது போன்ற பெரிய பாவத்தில் இருப்பவன், என்னென்ன அநியாயங்கள்லாம் அவன் பண்ணிட்டு இருக்கானோ அவனை வெறுக்காத அவன் செயல்பாட்டை வெறுங்குது மார்க்கம். அவன்கிட்ட இருக்கிற அந்த துர்க்குணம் இருக்குல்லவா, அந்த கெட்ட செயல், அதை வெறுத்துரு. ஆனால் அந்த மனிதனை நீ வெறுக்காத. நான் நினச்சேன்னா ஒரு நிமிஷத்தில் அவனுக்கு ஹிதாயத்தை கொடுத்து உன்னை விட ஈமானில் பலமானவனா நான் ஆக்கிடுவேன் அப்படின்னு அல்லாஹ் சொல்கிறான் இல்லையா? பார்க்கக்கூடிய பார்வையில் உங்களுக்கு வித்தியாசமான பார்வையாக இருக்குது. அந்த பார்வையை தான் அல்லாஹ் பார்க்குறான். நீங்கள் சிந்திக்கக்கூடிய சிந்தனையை தான் அல்லாஹ் பார்க்கலாம்னு சொல்கிறான். ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க, சரியா, அபு லஹப் ரெண்டு பேரும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு யாரு?
சச்சா மக்கள். ரெண்டு பேரும் யாரு? சச்சா பெரியத்தா மக்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய அத்தாவும் அபூ லஹபுடைய அத்தாவும் கூட பிறந்தவங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அத்தாவும் ஹம்சா ரலியல்லாஹு அத்தாவும் கூட பிறந்தவங்க. சரியா? இப்போ ரெண்டு பேருமே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கும் பெரியத்தா மக்கள். சரியா? ஹம்சா ரலியல்லாஹு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை அல்லாஹுடைய தூதருங்கிற பார்வையில் பார்த்தாங்க. ஹம்சா ரலியல்லாஹு அல்லாஹுடைய தூதருங்கிற பார்வையில் பார்த்தாங்க. ஆனால் அபூ லஹப் என்ன பார்வையில் பார்த்தாரு தெரியுமா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை என் தம்பி, அதாவது எங்கள் அதாவது சின்னத்தா மகன் தானே, யாரு சின்னத்தா மகன் தானே அப்படின்னு பார்த்தாரு. ஓகேவா? அல்லாஹுக்கு சின்னத்தா மகன் தானேங்கிற பார்த்த பார்வை அல்லாஹுக்கு பிடிக்கல. அல்லாஹுக்கு எந்த பார்வை பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா, ஹம்சா ரலியல்லாஹு அல்லாஹுவினுடைய ரசூல் தானே அப்படின்னு பார்வை பார்த்தாங்களா இல்லையா, அந்த பார்வை பிடிச்சிருந்துச்சு. ஹம்சா ரலியல்லாஹுக்கு அல்லாஹ் உயர்ந்த அந்தஸ்து, ஷஹீதுடைய அந்தஸ்தை கொடுத்தான். அபூ லஹபுக்கு கியாமத் நாள் வரைக்கும் தப்பத்தியத்தா அபி லஹபி தப்பு என்ற சூறாவை அல்லாஹ் இறக்கி சபிக்கும்படியான ஒரு சூறாவை இறக்கி அல்லாஹ் தாழ்த்தி விட்டான் என்பதாக சொல்லப்படுகிறது. அப்போ பார்க்கக்கூடிய பார்வை, ஒரு மனிதனை சிந்திக்கக்கூடிய அந்த சிந்தனை, நம்ம எப்பொழுதுமே கெட்ட எண்ணத்திலே அதை செய்துவிடக்கூடாது என்பதை தெல்ல தெளிவாக இந்த ஆயத்தை நமக்கு சொல்லித் தருது. இப்போ நான் விஷயத்துக்கு வந்து வர்றேன். யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அல்லாட்ட கேட்டாங்க, யா அல்லாஹ், நான் இத்தனை ஆண்டு காலமாக இந்த மக்களுக்கு ஏகத்துவ பிரச்சாரத்தை செய்தேன், யாரும் இஸ்லாத்துக்கு வரல, யாரும் இஸ்லாத்துக்கு வரல, எல்லாத்தையும் அழிச்சிருந்துட்டாங்க. பொதுவாகவே நமது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களை தவிர நமக்கு முன்னால் வந்தவங்களுடைய கவுமுகள்லாம் அப்படித்தான், ஏற்றுக்கிற மாட்டாங்க, நபியை கொல்லுவாங்க, என்னென்ன பண்ணினாலும் அவ்வளோ அநியாயங்கள் அட்டூழியங்கள் பண்ணுவாங்க. கடைசியாக நபிமார்கள் துவா செஞ்சுட்டு அந்த கவுமை அழிச்சிட்டு இன்னொரு கவுமு புதுசாக வருவாங்க, இன்னொரு நபி புதுசாக வருவாங்க. அப்படித்தான் இருந்துச்சு வளமை. அதே வளமையில் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் என்ன செய்கிறாங்க, கையேந்தி அல்லாட்ட யாரெல்லாம் இந்த மக்களை அழிச்சிருன்னு சொல்லிட்டாங்க. அல்லாஹ் அந்த துவாவை ஏற்றுக்கிட்டான். நடக்கிறது என்னன்னு பாருங்கள். அல்லாஹ் என்ன செஞ்சிட்டான்? அந்த துவாவை ஏற்றுக்கிட்டான். அல்லாஹ் துவாவை ஏற்று எப்போ அழிப்பேன் என்ற தகவலை அந்த நபிமார்களுக்கு அல்லாஹ் சொல்லுவான் வழக்கமாக. சொல்லிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அந்த இடத்த விட்டு வெளியில் போயிருங்கிற உத்தரவையும் அல்லாஹ் கொடுப்பான். இது வழமையாக உள்ளது. அல்லாட்ட துவா கேட்டு அந்த துவாவை அல்லாஹ் ஏற்றுக்கொண்ட பின்னாடி அல்லாஹுவினுடைய அறிவிப்பு வர்றதுக்கு முன்னாடி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அந்த ஊரை விட்டு வெளியில் போயிட்டாங்க. என்ன செஞ்சிட்டாங்க? ஊரை விட்டு வெளியில் போயிட்டாங்க. அல்லாஹ்வுடைய உத்தரவு வரல ஒன்றும், ஊரை விட்டு வெளியில் போயிட்டாங்க. போன பின்னாடி அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அந்த ஊரை, அந்த ஊர் மக்களை யாரையுமே அல்லாஹ் அழிக்கலை. அதுதான் அல்லாஹ் குர்ஆனில் சொல்கிறான். அந்த ஊர் மக்களை குர்ஆனில் சூரத்து சாஃபாத்தில் அந்த மக்கள் ஒட்டுமொத்த மக்களுடைய எண்ணிக்கையும் அல்லாஹ் சொல்கிறான். மிஅத்த அல்ஃபின் அவ் யஸீதூன் என்பதாக அல்லாஹ் சொல்கிறான். ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்ட மக்கள் அங்கே இருந்தாங்க அப்படின்னு அல்லாஹ் குர்ஆனில் சொல்கிறான். அந்த ஊரையும் அழிக்கலை, அந்த மக்களையும் அழிக்கலை. மாறாக அந்த ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்ட அனைத்து மக்களும் ஒன்றாக இஸ்லாத்துக்கு வந்துட்டாங்க. என்ன சொல்லிட்டாங்க? இஸ்லாத்துக்கு வந்துட்டாங்க.
அதாவது வரலாற்று குறிப்பில் ஒரு ஊர், அந்த ஊரில் உள்ள எல்லாருமே இஸ்லாத்துக்கு வந்தது அப்படிங்கிறது யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் மக்கள் தான். வேறு எந்த மக்கள் இந்த மாதிரி இஸ்லாத்துக்கு வரல. அவங்க மட்டும்தான் ஒரு லட்சத்துக்கு மேற்பட்ட மக்கள் வந்து அப்படியே இஸ்லாத்துக்கு வந்துட்டாங்க. சின்ன ஒரு வருத்தம், நம்ம துவா செஞ்சு அல்லாஹ் வந்து அழிக்கலையே அப்படிங்கிற ஒரு சின்ன ஒரு லேசான ஒரு நெருடல் மனசுக்குள்ளே யூனுஸ் அலைஹிஸ்ஸலாத்துக்கு வந்துச்சா, அல்லாஹ் அப்படியே மாற்றிட்டான். எப்படி மாற்றிட்டான்? அந்த மக்களை பாதுகாத்துட்டு யூனுஸ் அலைஹிஸ்ஸலாத்தை தூக்கி மீன் வயிற்றுக்குள்ளே போட்டான். என்ன செஞ்சிட்டான்? தூக்கி அல்லாஹ் மீன் வயிற்றுக்குள்ளே மா போட்டான். சுற்றி வலம் வர்றாங்க, வலம் வர்றாங்க, வலம் வர்றாங்க. குர்ஆன் சொல்லுது, யூனுஸ் நபி மட்டும் லா இலாஹ இல்லா அந்த சுபஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன் என்ற தஸ்பீகை மட்டும் அவர் மீன் வயிற்றுக்குள் ஓதாமல் இருந்திருந்தால் கியாமத் நாள் வரைக்கும் அவரை நான் மீன் வயிற்றுக்குள்ளேயே சுத்த வைத்திருப்பேன் கடலுக்குள்ளே என்பதாக குர்ஆன் பேசுகிறது. அப்போ அவங்க செஞ்சாங்க, அதுக்கப்புறம் வெளியில் வந்துட்டாங்க. சரியா? அப்போ அல்லாஹ் ஜல்லஷாஹத்தாலா என்ன சொல்கிறான் அப்படின்னா, இந்த ஆயத்தில் இப்போ தான் அல்லாஹ் கேட்குறான் யூனுஸ் நபியை பார்த்து, நான் நினச்சா எல்லாத்தையும் முஸ்லீம் ஆக்குவேன், அவங்க வரலை அப்படிங்கிறக்காக வேண்டி நீங்கள் கோச்சிட்டு நீங்கள் போயிடுவீங்களோ, நீங்கள் அவங்க மேலே கோவத்தை காட்டுவீங்களோ, நீங்கள் அவங்க மேலே வெறுப்பீங்களோ, அப்படிலாம் நீங்கள் இருக்கக்கூடாது. நீங்கள் நபி அப்படிங்கிற விஷயத்தை அல்லாஹ் அழகாக மென்மையான முறையில் நபிக்கு அழகான முறையில் பாடம் கற்றுக் கொடுத்தான் ரப் ரப்புல் ஆலமீன். அதே நேரத்தில் இங்கே மக்களை அழிக்க சொன்னாங்க யூனுஸ் நபி, மக்களை அழிக்காமல் இவங்களை அல்லாஹ் பிடிக்க வச்சான். ஓகேவா? இன்னொரு நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம், அவங்க என்ன செஞ்சாங்க? அல்லாஹ்கிட்ட யா அல்லாஹ் இவ்வளவு அநியாயம் பண்ணுறாங்க, என்ன செய்யறதுன்னு தெரியல, யா அல்லாஹ் ரஹ்மானே நீ வந்து இவர்களை அழித்து விடு என்பதாக அல்லாஹ்கிட்ட சொன்னாங்க. அந்த இடத்த விட்டு அவங்க போகலை, அங்கே தான் இருந்தாங்க. அல்லாஹ் கப்பல் செய்ய சொன்னான் இல்லையா? அல்லாஹ் ஒட்டுமொத்த எல்லாத்தையும் அழித்து அவர்களை அல்லாஹ் பாதுகாத்தான். சரியா? இந்த நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்களை அல்லாஹ் பாதுகாத்து மற்றவர்கள் எல்லாம் அழித்து விட்டான். அதே நேரத்தில் யூனுஸ் நபியினுடைய மக்களை அல்லாஹ் பாதுகாத்து இவர்களை மீன் வயிற்றுக்குள்ள அல்லாஹ் போக வச்சான். சரியா? காரணம், நூஹ் அலைஹிஸ்ஸலாம் கடைசி வரைக்கும் இவங்க வந்துட மாட்டாங்களா, இஸ்லாத்திற்குள்ள வந்துட மாட்டாங்களா அப்படிங்கிற எண்ணத்திலேயே அவங்க இருந்தாங்க. அவங்க வந்து இவங்க இனிமே வரமாட்டாங்க அப்படிங்கிற எண்ணத்துல அவங்க இருந்தாங்க. சரியா? அந்த எண்ணம் சரியில்லைப்பா, இந்த எண்ணம் தான் சரி அப்படிங்கிறத அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா தெளிவான முறையில் இந்த ரெண்டு நபியினுடைய வாழ்க்கையில் நடந்த விஷயத்தை அழகான முறையில் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா சொல்லி தந்து விட்டு நமக்கு சொல்லித்தரக்கூடிய செய்தி அதுதான். உங்களுக்கு முன்னால் இருக்கக்கூடிய உங்களுக்கு தெரிந்தவர்கள் தெரியாதவர்கள் அல்லது யாராக இருந்தாலும் சரி, கடைசி வரைக்கும் இப்படி தான் இருப்பானா அப்படிங்கிற எண்ணம் மட்டும் ஒருபொழுதும் கொண்டு கொன்றாதீங்க. அந்த எண்ணத்தில் நீங்கள் அவர்களை நினைத்து விடாதீர்கள். அவரிடத்தில் இருக்கக்கூடிய செயல்பாட்டை வெறுங்க, அவர்களை வெறுத்து விடாதீர்கள். அல்லாஹ் என்றாவது ஒரு நாள் அவர்களுக்கு ஹிதாயத்தை கொடுப்பான் என்ற நம்பிக்கையோடு நீங்கள் வாழுங்கள் என்ற அற்புத பாடத்தை இந்த ஆயத்து நமக்கு பாடம் நடத்தி காட்டுகிறது. எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா எப்படி வாழும்படி நமக்கு உத்தரவு பிறப்பித்தானோ அதன் பிரகாரம் வாழக்கூடிய மேன்மக்களாக அல்லாஹ் நம்மையும் நம் சமூகத்தையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர் தாவா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.